அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK housing ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி திண்டுக்கல் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. சின்னாலப்பட்டி பக்கத்தில் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. சீவல் சரகு நெசவாளர் காலனி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு, மேற்கு, கிழக்கு இது போல் 3 திசைகள்லையும் வந்துட்டு பாதை இருக்கிறது போல் ரோடு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொண்ட ஒரு இடமாக வந்துட்டு இந்த இடம் வந்து இருக்குது. இந்த இடத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 98க்கு 54ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. 5480 ஸ்கொயர் ஃபீட் வந்து டோட்டல் லேண்ட் ஏரியா. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை வந்து 1000 ரூபாய் சொல்கிறாங்க. பாதியாக வேணும்னாலும் பிரித்து வாங்கிக்கிற மாதிரி வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ரெசிடென்ஷியல் ஏரியாவில் 3 சைடும் வந்துட்டு பாதை அமைஞ்சிருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு கொண்ட ஒரு இடம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட விலை 1000 ரூபாய். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.